அப்பப்போ சர்ச்சைக்குரிய கருத்துகள் மூலமாவும் பாடல்கள் மூலமாவும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வர்றவர் நடிகர் சிம்பு. சமீபத்துல வெளியான இவருடைய ட்ரிபிள் ஏ திரைப்படம் வந்து பெண்களை இழிவுபடுத்தும் பிற்போக்குத்தன்மை வாய்ந்த படமா இருந்ததா கடும் விமர்சனங்கள்லாம் எழுந்துச்சு. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் மத்தியில பெருத்த ஏமாற்றத்தையும் ஏற்படுத்துச்சு. இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா மௌன விரதம் இருந்த மாதிரி அப்பப்போ சமூக பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்துட்டு வர்றவர் சிம்பு. இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஓவியாக்கு ஆதரவளிச்சு அன்பை பகிர்வோங்கிற ஹேஷ்டாக்ல ஒருத்தர் மற்றவர்கிட்ட இருந்து வேறுபட்டு இருந்தாலும் அவரை பத்தி குறை சொல்றதையும் கார்னர் பண்றதையும் விட்டுட்டு அவரை அவர் போக்கிலே விடுறது நல்லதுன்னு ஓவியாக்கு ஆதரவா ட்வீட் பண்ணிருக்காரு. சிம்பு மட்டும் இல்லங்க, நிறைய சினிமா பிரபலங்கள்லாம் ஓவியாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் சேவ் ஓவியாங்கிற ஹேஷ்டாக் வந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. மக்களுடைய ஆதரவும் பல மடங்கு பெருகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.